அருமையானவர்களே, Gaza விலே ஒவ்வொரு நாளும் பயங்கரமான துயரங்கள் நடப்பதை நாங்கள் பார்த்து கொண்டு தான் வருகிறோம். அவைகளை பார்க்கும் பொழுது எம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தோடுகிறது. அந்த அளவுக்கு கண்ணியமானவர்களை இன படுகொலைகள், அநியாயங்கள் இந்த Gaza விலே நடக்கிறது. இந்த வீடியோவில் ஹுசைன் அல் அவுதா என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபருடைய கண்ணீர் வரலாறைத்தான் நான் பேச இருக்கிறேன். எந்த தந்தைக்கும் நிகழக்கூடாத விடயம்தான் இந்த ஹுசைன் அல் அவுதாவுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறது. என்ன நடந்தது முழுமையாக இந்த பதிவில் இதை பற்றி பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, இந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன்னால் கடைசி ஒரு பதிவுல பதினாலாயிரம் குழந்தைகள் மரணத்துடைய விளிம்பிலே Gaza வில் இருப்பதாக சொன்னேன். அவர்களுக்கு உடனடியாக உதவிகள் தேவைப்படுகிறது. இந்த Gaza வுடைய எல்லையில கிட்டத்தட்ட ஐநூறு ட்ரக்குகளை Israel உள்ளே செல்ல விடாமல் தடுத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் யுனைடெட் நேஷனுடைய முக்கியமான ஒரு பிரிவு தான் ஹியூமனிடேரியன் அஃபேர்ஸ். இதனுடைய ஜெனரலாக இருக்கக்கூடிய டொம் ஃபிளிச்சர் அவர்கள் ஒரு விடயத்தை பிபிசியிடம் சொல்லியிருந்தார். என்ன, நாற்பத்தெட்டு மணித்தியாலத்துக்குள்ளால குறைந்தது நூறு ட்ரக்காவது உள்ளே செல்ல வேண்டும். அப்படி சென்றால்தான் அந்த உதவி பொருட்களின் மூலமாக பதினாலாயிரம் குழந்தைகளை நாம் காப்பாற்ற முடியும் என்று சொன்னார்கள். இந்த விடயத்திற்கு பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் யூகே, பிரான்ஸ், கனடா, இதே போல ஸ்பெயின், நோர்வே போன்ற நாடுகள் எல்லாம் Israel உக்கு பிரஷர் கொடுக்க ஆரம்பித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் பிரான்சும் யூகேவும் கனடாவும் சேர்ந்து கூட்டறிக்கை விடுத்தார்கள். உடனடியாக Gaza வுக்குள்ளான உதவி பொருட்கள் செல்ல வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் களத்திலே இறங்குவோம், Israel உக்கு எதிராக பொருளாதார தடையை விதிப்போம், நாம் கடுமையாக Israel உடைய விடயத்திலே நடந்து கொள்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். இதன் பிரகாரம் அல்லாஹ்வின் கிருபையால் அல்ஹம்துலில்லாஹ் நூறுக்கு மேற்பட்ட ட்ரக்குகள் உள்ளே சென்றிருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஆனாலும் இந்த உதவிகள் போதாது. பல நாடுகள் பிரஷர் பண்ணியதின் காரணமாக Israel இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இன்னும் நானூறுக்கு அதிகமான ட்ரக் Gaza வுடைய எல்லையிலே அப்படியே வெளியிலே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஒரு முன்னேற்றம் நடந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பகுதியிலே முழுமையான அமைதியை ஏற்படுத்துவானாக, இந்த யுத்தத்துக்கு ஒரு முடிவை ஏற்படுத்துவானாக. Gaza விலே ஒரு பெண் குழந்தை எந்த அளவுக்கு கதறி அழுகிறது, அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறது, யா அல்லாஹ் இதுக்கு மேலால யுத்தம் எங்களால் செய்ய முடியாது, எங்களை காப்பாற்று, இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்து, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மடிந்து கொண்டிருக்கிறோம், யா அல்லாஹ் எங்களால் தாங்க முடியாமல் இருக்கிறது, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது, எங்களுக்கு ஒரு சிறந்த முடிவை ஏற்படுத்தி யா அல்லாஹ் என்று கண்ணீர் விட்டு கதறி கதறி கத்தி கத்தி அந்த பெண் அழுது கொண்டிருக்கிறார். அல்லாஹ் அந்த பெண்ணுடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. கண்ணியமானவர்களே, அருமையானவர்களே, போட்டோவில் இருக்கக்கூடிய இந்த மனிதருடைய பேர் வந்து ஹுசைன் அல் அவுதா. இவர் ஜபாலியா பகுதியை சேர்ந்தவர். நல்ல சாட்டமான உடம்புடையவர். அப்படி என்றால் ஜிம் கிளாஸுக்கெல்லாம் போய் தன்னுடைய உடம்பை செய்து கொண்டவர் தான் இந்த ஹுசைன் அல் அவுதா. இவருக்கு மூன்று ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். முஹம்மத், ஹாலித், இதே போல யூசுப் என்ற மூன்று ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அருமையானவர்களை, இவர் Gaza வுடைய அந்த ஜபாலியா என்ற பகுதியில் வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு ஏற்பட்ட துயரம் போல வேறு எந்த ஒரு தந்தைக்கும் ஏற்படக்கூடாது என்று நான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஏனென்றால் இவருக்கு நடந்த சோக கதை இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அவர் சொல்லும் பொழுதே நம்முடைய உடம்பெல்லாம் மைசில் இருக்க ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, இவர் Gaza விலே நல்ல வசதியுடன் வாழ்ந்தவர். இவருடைய வீடு நான்கு தட்டாக இருந்தது. இந்த பகுதியில் Israel உடைய இராணுவம் உடனடியாக இந்த இடத்தை விட்டு செல்லுங்கள் என்று வார்னிங் பண்ணிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இவருடைய வீட்டுக்கு பக்கத்திலும் ஒரு வானளாவிய தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆனால் இவருடைய வீட்டுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படல. கடைசியில் இவருடைய மனைவி என்ன சொல்கிறார், இப்படி பல வார்னிங்களை செய்துவிட்டார்கள், நாங்கள் உடனடியாக இந்த இடத்தை விட்டு செல்வோம், இல்லாவிட்டால் எங்களில் யாரும் மிகுதமாக மாட்டார்கள், எங்களையும் இவர்கள் கொன்று விடுவார்கள் என்று சொல்ல ஹுசைன் அல் அவுதா என்ன செய்கிறார், சரி அப்ப எங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் கட்டி நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்வோம் என்று சொல்லி வீட்டிலே இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை எல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவருடைய அழகான மூன்று மகன்மார்கள் என்ன செய்கிறார்கள் கண்ணியமானவர்களே, இந்த மகன்மார்களுடைய விளையாட்டு பொருட்கள், விளையாட்டு சாமான்களை எல்லாத்தையும் எடுத்து ஒன்று விடாமல் எல்லா விளையாட்டு பொருட்களையும் எடுத்து கட்டுகிறார்கள். காரணம் என்ன, நாங்கள் எங்கே சென்றாலும் எங்களுக்கு விளையாடுவதற்கு விளையாட்டு சாமான்கள் தேவை, அதனால் எங்களுடைய எல்லா விளையாட்டு பொருட்களையும் நாங்கள் கட்டுகிறோம் என்று சொல்லி எல்லா பொருட்களையும் கட்டி ஆயத்தமாக இருக்கிறார்கள் அந்த இடத்தை விட்டு செல்வதற்கு. இந்த சந்தர்ப்பத்தில் ஹுசைன் அல் அவுதா தன்னுடைய குடும்பத்தாரை பார்த்து, நீங்க ரெடியா இருங்க, நான் கடை தெருவுக்கு போயிட்டு வருகிறேன் என்று சொல்லி அந்த கடை தெருவுக்கு இவர் செல்கிறார். செல்லும் பொழுது கண்ணியமானவர்களை சொல்லிவிட்டு அந்த கடை தெருவுக்கு செல்லும் வழியிலே ஒரு மிகப்பெரிய சப்தம் கேட்கிறது. அதாவது இஸ்ரேலிய ராணுவம் வான் தாக்குதலை நடத்தினார்கள், எங்கே இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்று திரும்பி ஓடி வந்து பார்த்தால் அருமையானவர்களே, இவருடைய நான்கு தட்டி வீடு இருந்த இடம் இல்லாமல் போயிருக்கிறது. அருமையானவர்களே, இதை பார்த்து பதறிப்போன இவர் ஒரு நிமிடம் அப்படியே சுயநினைவை இழந்து விட்டார். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவருடைய நான்கு தட்டு வீடு சில வினாடிகளுக்கு முன்னால் நன்றாக இருந்தது. வந்து பார்த்தால் வீடும் இல்லை, வீட்டிலே இருந்த அனைவரையும் காணவில்லை, அந்த இடமே தூசி மயமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, என்ன நடக்கிறது? உடனடியாக வந்து அந்த இடிபாடுகளுக்கு உள்ளால யாராவது இருக்கிறார்களா என்று தேடி பார்க்கிறார். கண்ணியமானவர்களே, தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகளுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிறார். யாராவது இருக்கிறீர்களா, நான் பேசுவது உங்களுக்கு விளங்குதா, விளங்கினால் எனக்கு பதிலளியுங்கள் என்று இவர் கண்ணியமானவர்களை அழுதவராக திகைப்படைந்தவராக இடிபாடுகளுக்கிடையே தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சிறிய குரல் சப்தம் கேட்குது. அந்த இடத்தை நோக்கி இவர் விரைந்து அந்த இடிபாடுகளை எடுத்து பார்த்தால் தன்னுடைய மனைவி அந்த இடத்தில் இருக்கிறார். கண்ணியமானவர்களை, எந்த அளவுக்கு என்றால் இவர் வீட்டிலே இருக்கும் பொழுது அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய கற்கள் சிவிலின் எல்லாம் இடிந்து விழுந்து தன்னுடைய மனைவிக்கு மேலால் விழுந்திருக்கிறது. இதன் காரணமாக இடுப்புக்கு கீழால் எல்லா உறுப்புகளும் அப்படியே பாதிக்கப்பட்டு இடுப்பு அப்படியே உடைந்து விட்டது. கண்ணியமானவர்களே, அவர் தற்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மட்டும் தப்பித்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, பிறகு என்ன நடக்கிறது? தன்னுடைய குழந்தைகளுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிறார். அதற்கு பிறகு இடிபாடுகளை எடுத்து பார்த்தால் தன்னுடைய மூத்த மகன் முஹம்மதுடைய உடல் அங்கே இருக்கிறது. அந்த குழந்தையை மடியிலே வைத்து தட்டி பார்க்கிறார். அழுத வண்ணம், முஹம்மதே, உன்னுடைய கண்ணை திற, உன்னுடைய தந்தை வந்திருக்கிறேன் என்று சொல்லி எத்தனையோ தடவை கூப்பிட்டு பார்க்கிறார். ஆனால் கண்ணியமானவர்களே, அந்த குழந்தை ஷஹீதாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அந்த குழந்தை மரணித்து விட்டது. அதற்கு பிறகு அந்த குழந்தையை வைத்துவிட்டு வேறு யாராவது உயிருடன் இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக இடிபாடுகள் எடுத்து பார்க்கிறார். அவருடைய கூட பிறந்த சகோதரர் தம்பி அந்த இடத்திலே மரணித்திருக்கிறார். ஹுசைன் அல் அவுதா சொல்லும் பொழுது, நான் வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது அவர் லுஹருடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். நான் செல்லும் பொழுது சுஜூதுடைய நிலையிலே அவர் இருந்தார். அல்லாஹ் அவரை பாதுகாக்கட்டும் என்று இவர் கண்ணீர் வடிக்கிறார். தொழுது கொண்டிருக்கும் பொழுது அவருடைய மரணம் ஏற்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களை, அது மட்டுமல்ல, அவர் திருமணம் முடித்து சில தினங்கள் தான் ஆகிறதாம். சில தினங்கள் கூட போகல, அந்த இஸ்ரேலிய வான் தாக்குதலினால் அவரும் மரணம் அடைந்து விட்டார். அதற்கு பிறகு கண்ணியமானவர்களை, இவருடைய அடுத்த இரண்டு மகன் ஹாலித், யூசுப், இந்த இருவருடைய நிலை என்னவென்று இன்னும் தெரியாமல் இருக்கிறது. காரணம் என்ன? அந்த அளவுக்கு இடிபாடுகள் உடைந்து ஒன்றுக்கு மேல் ஒன்று இருக்கிறது. அந்த இடிபாடுகளை அகற்றக்கூடிய அளவுக்கு கூட அந்த இடத்திலே டூல்ஸோ எந்த வெஹிக்கிளோ கிடையாது. இதனால அந்த இரண்டு பேருடைய நிலைமை என்னவென்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதாக ஹுசைன் அல் அவுதா சொல்கிறார். கண்ணியமானவர்களே, தன்னுடைய மூன்று மகனையும் இறந்து விட்டார். அவர் கடைசியில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பதினோரு வருடங்களாக மூன்று பேரும் என் தந்தையே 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 என்று கூப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். ஒருவர் இல்லாவிட்டால் மற்றவர் கூப்பிட்டுக் கொண்டிருப்பார். ஆனால் இன்று மூணு பேரும் கூப்பிடக்கூடிய நிலைமையில் இல்லை. எனக்கு தந்தை என்று சொல்வதற்கு கூட தற்பொழுது யாரும் இல்லை என்று கண்ணீர் வடிக்கிறார். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் Gaza விலே நடந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Gaza மக்களை பாதுகாப்பானாக. இந்த அளவுக்கு அநியாயங்கள் அங்கே நடக்குது. இந்த அநியாயங்களை பார்க்க முடியாமல் உலகத்திலே இருக்கக்கூடிய Israel உக்கு ஆதரவு தெரிவித்த எத்தனையோ நாடுகள் Israel உக்கு எதிராக மாறி குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல இஸ்ரேலிய தூதரகத்துக்குள்ளால ஒரு அமெரிக்காவை சேர்ந்த நபர் இரண்டு யூதர்களை சுட்டு கொலை செய்திருக்கிறார். அவர் முஸ்லிமும் கிடையாது. இந்த யூதர்கள் செய்த அநியாயத்தை பார்த்து கொண்டு அவரால் இருக்க முடியாமல் என்ன செய்கிறார்? பகிரங்கமாக இரண்டு பேரை கொலை செய்துவிட்டு ஃப்ரீ Palestine, ஃப்ரீ Palestine என்பதாக சொல்லிக்கொண்டு அவர் கைது செய்யப்படுகிறார். இந்த அளவுக்கு உலகத்திலே பல மாற்றங்கள் தற்பொழுது நடக்கிறது. இது மட்டுமல்லாமல் கண்ணியமானவர்களே, ஒரு வீடியோ வந்திருக்கிறது. தூரத்திலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் அதை வீடியோ எடுக்கிறார்கள். ஒரு தாய் ஒரு குழந்தையை சுமந்து கொண்டு நடந்து செல்கிறார். தூரத்திலிருந்து அந்த வீடியோ காட்டப்படுகிறது. திடீரென இந்த இஸ்ரேலிய இராணுவம், இரக்க குணமற்ற இஸ்ரேலிய இராணுவம் என்ன செய்கிறார்கள்? வேண்டுமென்றே அந்த தாயின் மீது ஒரு மிசைலை போடுகிறார்கள். அந்த தாயின் மீது விழுந்து கண்ணியமானவர்களே, அந்த தாயுடைய உடம்பு சிதறி சின்ன பின்னமாக கூடிய காட்சிகளையும் இந்த சோசியல் மீடியாவிலே நாங்கள் பார்க்கலாம். இந்த அளவுக்கு அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இஸ்ரேலிலும் கூட இஸ்ரேலுடைய இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய இனப்படுகொலையை எடுத்து எத்தனையோ இஸ்ரேலிய பொதுமக்களும் தற்பொழுது போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். உடனடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், அவருடைய அரசாங்கம் பதவி விலக வேண்டும், இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோஷம் எழுப்புகிறார்கள், போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் அல்லாஹுடைய முடிவில் எப்படி இருக்கிறதோ அது தான் நடக்கும். அல்லாஹுடைய முடிவிலே இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் இருந்தால் அது யார் முயற்சி செய்தாலும் அந்த விடயத்திலே மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அல்லாஹ் நாடியது தான் நடக்கும். அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, உலகத்துடைய வல்லரசு நாடுகள் என்ன நினைத்தாலும் அல்லாஹ் எதை நினைக்கிறானோ அது மட்டும் தான் நடக்கும் கண்ணியமானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Gaza வில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பானாக, சுபிட்சமான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்துவானாக, எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்பானாக. நபிமார்கள் வாழ்ந்த இடம் யா அல்லாஹ், அவர்களை பாதுகாத்து மனதிலே பயத்தை அகற்றி நிம்மதியை, ராஹத்தை, மன அமைதியை ஏற்படுத்துவாயாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.